ஒழுக்கத்தை எதிர்பார்க்கின்ற பெற்றோர்கள் தாங்கள் ஒழுக்கமாக வாழ்ந்து காண்பிக்க வேண்டும் கிராமத்துல இருக்க ஏமாந்து இருத்தல் நல்லா போய்ட்டு ஒழுக்கம் நல்ல பிள்ளையா படிக்காத முட்டாளா நான் என்ன சொல்றேன் அவன் கேட்கல அப்படின்னு சொல்லி ஒரு பிள்ளைய வளர்த்து சமுதாயத்துக்கு விட நாட்டுக்கு வீட்டுக்கும் கேடு அப்போ நான் சொல்றது ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு ஆயிஷான்னு ஒரு பொண்ணு ஸ்டேட் நான் போயிருக்கேன் மெட்ராஸோட டிப்டி கமிஷனரா இருக்கும் இது வந்து இது போட்டோ எடுக்கப்பா போட்டோ எடுத்துக்காங்க அவர் ஒய்ஃபு தளிவா அப்படின்னு சொல்லிட்டு போட்டோம் அதுக்கும் வயது அம்மா ஞாபகமாகவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் இருக்க வேண்டாம்னு சொல்லிட்டு வீட்டை மாத்தும்போது புத்தகங்கள் எல்லாம் எடுக்கணும் ஒரு லெட்டர் கிலோ அந்த லெட்ரு என்ன லெட்ரு அறுவை சிகிச்சையில் கத்தை என்பது வரலாறு ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர் மாணவர்கள் நன்றாக கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள் அவசியம் அந்த பொண்ணு வந்து பத்து ஒரே மூஞ்ச சந்திச்சு பத்துக்கு பத்தும் தோற்று போய் துப்பாக்கி தூக்கி கீழே போட்டாங்க அந்த பொண்ணு தொடச்சு கொடுத்துட்டு அங்க வந்து சொல்லிட்டு அடிச்சு சார் பதவி போய் நான் நீ ஜெயிச்சிருக்கேன் நாளும் சொல்லிட்டு வரீங்க உங்களுக்கு அப்போ நீ என்ன சொல்லிச்சு தெரியுமா கலியமூர்த்தி அவர்களே என்னிடம் தோற்றதற்காக நீங்கள் துளி கூட வருத்தப்படக்கூடாது ஏன் தெரியுமா நான் யார் தெரியுமா உங்களிடம் மூன்று முறை பதக்கத்தை பறி கொடுத்த அச்சுதன் நாயகனுடைய மகள் நான் கடைசி ஓல இருந்து அச்சுதன் நாயகர் எஞ்சு வர்றாரு அப்பதான் நான் அவரை பாக்குறேன் டெல்லியில இருந்து இந்தியா வரைக்கும் அழுதுகிட்டிருக்க பெண்களினுடைய திறமை எவ்வளவு பெரியது ஆண்கள் எவ்வளவு கவனமாக இருக்கும் பாரு பிளஸ் டூ ரிசல்ட் வந்தோன்னே பெண்களை விட ஆண்கள் எத்தனை ஆயிரம் பேர் லட்சம் பேர் அதிகமா வாங்குறாங்க மார்க்கு எவ்வளவு பேர் பாருங்க லேடிஸா அதிகமா இருப்பாங்க ஏன் சிந்தனை சிறன் இல்லாம படிப்பதில்லை நீங்கள் படித்தால் அதை விட பெரிய அளவில் சாதிக்க முடியும் பெற்றோர்கள் நிறைய பேருக்கு இருக்கீங்க பிள்ளைங்களுக்கு அட்வைஸ் சொல்லணும்னு மகா மகிழ்ச்சி எல்லாருக்கும் பாக்குறாங்க பெற்றோர்களை நான் விட்டு வைப்பதாக இல்லை மேடம் செடிக்கோள் அப்படின்னு ஒரு உளவியலாளும் மனோதத்துவம் நிபுணர் அவங்க சொல்றாங்க அந்த பிள்ளைங்க எல்லாம் பிறக்கும் போது குழந்தையா பிறந்து வெளியில வந்து விழும்போது இந்த பூமியில என்ன நினைச்சு பிறக்குது அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை சொல்ற மாதிரியே சொல்றாங்க என்ன சொல்லுதான்னு தெரியுமா என்னுடைய வருகையை இந்த உலகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது இந்த பூமி பந்து என்னை உற்று நோக்கிக் கொண்டிருக்கிறது உங்களிடம் வந்து பிறக்க வேண்டும் என்று நான் கேட்கவில்லை பிள்ளை வரம் கேட்டது நீங்கள் ஒழுங்காக என்னை வளர்த்தெடுக்க வேண்டிய பொறுப்பு உங்கள் கையிலே இருக்கிறதுன்னு சொல்லலாம் அப்பள்ள என்னை இந்த உலகிற்கு ஒரு கொடையாக வளர்த்தெடுங்கள் தயவு செய்து உலகிற்கு ஒரு சுமையாக வளர்த்து விடாதீர்கள் நான் தவறாக வளர்ந்தால் அதுக்கு பொறுப்பு தான் இவ்வளவு பேரண்ட்ஸ் உமாந்துருவீங்க இல்ல பெற்றோர்கள் நிறைய மாற்றிக் கொள்ள வேண்டியது இருக்கிறது என்பதை நான் ஒரு முன்னாள் காவல்துறை அதிகாரியாக இந்த இடத்திலே மாணவர்களுக்கு முன்னாலே பதிவு செய்கின்றேன் காரணத்தோடு அந்த தவறுகள் நடக்கக்கூடாது என்பதற்காக பிள்ளைகள் நீங்கள் செய்வதைத்தான் செய்வார்கள் ஒழிய பிள்ளைகள் நீங்கள் சொல்லுவதை மட்டும் கேட்கிறார்கள் கேட்பார்கள் முழுமையாக கேட்பார்கள் என்று தயவு செய்து நம்பாதீங்க நம்ம எப்படி வேணாலும் இருக்கலாம் ஆனா அவன் சொல்றத பிள்ளை கேளுங்க இருபத்தி நாலு மணி நேரம் மெகா சீரியல் பார்த்துக்கிட்டே இருக்கிற அம்மா பிள்ளைய டிவி பார்க்க கூடாதுன்னு சொன்னா எந்த நியாயம் செல்போனை நோண்டிக்கிட்டே இருக்கிற அப்பா பிள்ளைய செல்போன் பார்க்காதுன்னா எந்த எந்த விதத்துல நியாயம் இப்போ நீங்க செய்யறதான் பிள்ளைங்க செய்யுது வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு ஒரு போன் வந்து அடையிட்டே மாமா கேட்டா இல்லைன்னு சொல்லிட்டு அப்படின்னு நீ சொன்னா அடுத்த நாள் அவன் வந்து ஸ்பெஷல் கிளாஸ் வந்தான்னு சொல்லலாம் சினிமா போயிட்டு வந்து நம்ம தானே சொல்லுறோம் கேட்ட வார்த்தைகள் நம்ம பேசினா பிள்ளைகள் ஒருபோதும் கேட்ட வார்த்தைகள் பேசுவதில்லை பெற்றோர்களை தெரிந்து கொள்ளுங்கள் கேட்ட வார்த்தைகளை தான் பேசுகிறார்கள் உங்களிடம் கேட்ட வார்த்தைகளை தான் அவர்கள் பேசுகிறார்கள் மாற்றிக்கொள்ள வேண்டியது பெற்றோர்கள் ஏன் அப்படி சொல்றது தெரியுமா அங்க இருக்கிற ஆசிரியர்களும் பெற்றோர்களும் மட்டும் மாணவர்களும் மாணவிகளும் அல்ல நான் சொல்றத நீங்க செய்ய இதை உங்களை செய்ய வைக்கிறது ஒரே நிமிடம் ஏன் செய்ய சொல்றேன்னா நீங்க சொல்றத கேட்க மாட்டாங்க நீ செய்யறத தான் புள்ளங்க செய்வாங்கன்னு உங்களுக்கு உணர்த்திறதுக்காக ஆல் பேரண்ட்ஸ் ப்ளீஸ் ரைஸ் அப் யுவர் ரைட் ஹேண்ட் எல்லா பெற்றோர்களும் மட்டும் ஆசிரியர்கள் மட்டும் வலது கையை தூங்க எல்லாம் நான் சொல்றத மட்டும் செய்யணும் ப்ளீஸ் ரைஸ் அப் யுவர் இன்டெக்ஸ் finger ஆள்காட்டி விரலை நீட்டுங்க ப்ளீஸ் டச் யுவர் ஃபோர் ஹெட் நெத்தியை தொடுங்க ப்ளீஸ் டச் யுவர் ноஸ் டிங் மூக்கள தொடுங்க ப்ளீஸ் டச் யுவர் Cheek அப்படியே கை வச்சு யார் எடுக்கூடாது நான் பிளீஸ் டச் ஒரு சீக்குன்னு தொட சொல்லி சொன்னேன் நான் தொட்டது முகவாய தொட்டேன் என்னடா இவர் இப்படி மாட்டி பெற்றோர்கள் பிள்ளையை குடிக்காதே என்று சொல்வதற்கு தார்மீக உரிமை இல்லை என்பதை மனசிலே பதிவித்துக் கொள்ளுங்கள் பிள்ளைகளிடம் ஒழுக்கத்தை எதிர்பார்க்கின்ற பெற்றோர்கள் தாங்கள் முன்மாதிரியாக ஒழுக்கமாக வாழ்ந்து காண்பிக்க வேண்டும் கிராமத்துல நிறைய பேர் ஒழுக்கமா இருக்கிறீங்க எனக்கு தெரியும் ஒழுக்கம் தவறுகிறவர்கள் இடத்திலே வளர்கின்ற பிள்ளைகள் சமுதாயத்திற்கு கேடாக அமைகின்றன குற்றவாளிகளாக மாறுவதெல்லாம் அந்த பிள்ளைகள் தான் அச்சி அறிவகத்தை கொச்சை மாந்தரை பெருதலி நான் குடி எச்சமற்ற ஏமாந்து இருத்தல் நலம் போய்டும் அசிங்கமா கெட்ட பிள்ளையா ஒழுங்கில்லாத புள்ளையா படிக்காத பிள்ளையா முட்டாளா நான் என்ன சொல்றேன் அவன் கேட்கல அப்படின்னு சொல்லி ஒரு பிள்ளைய வளர்த்து சமுதாயத்துக்கு கொடுக்கறத விட அது நாட்டுக்கு வீட்டுக்கு கேடு அது மாதிரி பிள்ளை வைக்கிறத விட பிள்ளை இல்லாம இருக்கு போயலான்னு சொல்றான் இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அப்போ பிள்ளை வளர்ப்பு என்பது ஒரு வேள்வியை போன்றிருக்கிறான் கடனை சான்றவன் ஆக்குதல் தந்தைக்கு கடனை பெற்று கொடுப்பது அம்மாவுடைய வேலையா அவனை பெரியவன் ஆக்குற அறிவாளையாக்குறத அப்பாவுடைய வேலையா காலையில எங்க விடுறதுல இருந்து சாப்பாடு போடுறதுல இருந்து ஊக்குவில இருந்து ஸ்கூலுக்கு கொண்டு விடுதல இருந்து பெற்றோர்கள் ஆசிரியர்கள் சங்கத்துல வந்து பேசுறதுல இருந்து பரவாயில்ல எங்கேயாவது நிறைய பேர் தந்தை மார்கள் வந்து சில ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா ஒன்லி அம்மா மட்டும்தான் வந்து பாக்க ஏன்னா அது அம்மளுக்கு மட்டும்தான் கடமை இருந்து அப்பாவுக்கு எல்லாம் நினைப்பு இருக்கு வந்துட்டு இப்படி எல்லாத்தையும் அம்மாவை செய்ய சொல்லிட்டு அப்படி போற டேய் இன்னொருக்கு உங்களுக்கு மார்க் வாங்கணும்டா பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு போவாரு சொல்ல தெரியுமா இரநூறுக்கு இரநூறு மார்க் வாங்கிட்டு ஒரு புள்ள மேல வருது அப்போ நான் சொல்றது ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆயுஷ் ஆன ஒரு போனேன் பார்த்தா அதுல போயிருக்கேன் இருக்கும் போல அழுதுட்டே இருந்துச்சு ஏமா அழுது இல்ல சார் நான் ஃப்ளூக்ல வந்துட்டேன் நான் அறிவாளி இல்லை நீ பிளஸ் டூலையும் வந்து காமி மாநிலத்தில் அப்பதான் நாங்கள் நம்ம போனே எல்லாம் என்ன கிண்டல் பண்றாங்க அதனால அழுகுறாயிடுச்சு அதெல்லாம் அழகுமா அப்படின்னு தோல்ல தட்டி கொடுத்துட்டு இருக்கும்போது அவன் வந்துட்டு அங்க மீட்டிங்கே முடிகிற நேரம் கடைசியாக ப்ரைஸ் கொடுக்குறோம் அங்கேருந்து வந்தாரு அந்த போட்டோ எடுத்துருந்தாங்க அவர் ஓய்வோ தள்ளிவோம் அப்படின்னு சொல்லி ஒரு போட்டோ வந்து கோசம்புத்தார் அதுக்கும் வய வலியிருந்தேன் வெளியில் வந்துருக்கு ஒரு பிள்ளை எத்தனாவது படிக்குது என்ன மார்க் வாங்கியிருக்கு அப்படின்னு தெரியுமா ஆ தெரியும் அப்படின்னு பத்தாவதுல எத்தனை மார்க் வாங்கி வாங்கியிருக்கு தெரியல அப்படின்னு ஒன்பதாவதுல எத்தனை மார்க் தெரியல தெரியல சும்மா விளையாட்டு கேட்க சார் இன்னமும் நான் தெரிஞ்சுக்கிறேன் சார் முதல்ல அந்த அம்மாவும் அந்த பிள்ளையோட நீங்க தெரியல அதுக்கப்புறம் நீ நின்று புள்ள அதிக மார்க் வாங்கினாக்கா உங்களுக்கு எல்லாம் என்ன என்ன பாத்தியாடி என் பிள்ளை எவ்வளவு புதுசா இருக்கேன் அப்படின்னு சொல்ல வேண்டியது புள்ள உருவாம போயிட்டா என்னடி பிள்ளையா வளர்த்துருக்க அப்படின்னு பயன்படுத்துது இது என்ன விதத்துல நியாயம் சொல்லுது இது எதுக்கு சொல்றேன்னா தந்தை மகட்டாற்றும் நன்றி அவையத்து மூத்தி செயல் வள்ளுவர் அப்பா பிள்ளை செய்யற நன்றிங்கிற உதவி இல்ல நீ தானே பெத்த அந்த பிள்ளைய ஒழுங்கா படிக்க வச்சு பெரிய ஆள் ஆக்குறது உன்னுடைய நீ பிள்ளை செய்யற நன்றி நாங்கிற அம்மாவையும் ஒத்து வைக்கல எந்த குழந்தையும் நல்ல குழந்தை நான் மண்ணில் பிறக்கையிலே அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினேன் புறப்படும் போது எல்லா காற்றும் பூங்காற்று அது புயலாக மாறுவதும் தென்றலாக வீசுவதும் சூழ்நிலையை பொறுத்தது சூழ்நிலையை உருவாக்கி கொடுப்பவர்கள் பெற்றோர்களே ஒரு சாதாரண நரேந்திரனை விவேகானந்தராக மாற்றியதே என்னுடைய தாய் என்று எழுதுகிறார் விவேகானந்தன் ஒரு சாதாரண மோகன்தாசை மகாத்மாவாக மாற்றியதே என்னுடைய தாய் எழுதுகிறார் மோகன்தாஸ் மகாத்மா காந்தி எழுதுகிறார் சத்யசாமி ராமநாதபுரத்திலே வீடு வீடாக பேப்பர் போட்டு கொண்டு இருந்த அப்துல் கலாம் என்ற சிறுவனை அணு விஞ்ஞானியாகவும் இந்தியாவின் முதல் குடிமாராகவும் தாய் என்று சொல்லுகிறார் அப்துல் கலாம் அவர்கள் மின்சார குணத்தை கண்டுபிடிச்ச தாமஸ் ஆக எடிசன் நான்காம் படிக்கும்போது பள்ளி ஆசிரியை ஒரு கடிதத்தை எழுதி கொடுத்து இத கொண்டு போய் உங்க அம்மாட்ட மட்டும் கொடுக்கணும் வேற யாரும் கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அது கொண்டுதான் அந்த புள்ள கொண்டு போய் அந்த பூக்கும் பையன் நாலாவது முறை போயிருக்கு ரொண்டுமே அவங்க அம்மாட்ட போயிருக்கும் அதை படிக்கிற அந்த தாய் கதறி கதறி அழுகிறது இவனுக்கு என்ன எழுதிருக்குன்னு தெரியாது என்னமா எழுதிருக்குன்னு தெரியும் ஒரே நிமிடம் நிதானித்த அந்த தாய் நீ ரொம்ப புத்திசாலியாப்பா ஆசிரியர்களால கூட உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியலையா பக்கத்துல இருக்கிற மூலகத்துக்கு தினமா அழைச்சிட்டு போய் அங்க பிள்ளைக்கு சொல்லுங்க நிறைய புத்தகம் இருக்கும் அறிவாளியாயிருவோம் எழுதி பார்க்கணும் அப்படியே நான் அவ்வளவு அறிவாளையா அடுத்த நாள்ல இருந்து மூலகத்துக்கு கல்வி கொடுத்து போக ஆனா படிக்கிறான் மாணவ செல்வங்களே பெற்றோர்களே ஆயிரக்கணக்கான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்த பிறகு எடிசன் மின்சாரத்தை கண்டுபிடித்து உலகத்தை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அம்மா அம்மா ஞாபகமாவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுல இருக்க வேண்டாம்னு சொல்லிட்டு வீட்டை மாத்தும் போது புதாங்க எல்லாம் எடுக்கிறாங்க ஒரு லெட்டர் ஃபீல் அந்த லெட்டர் என்ன லெட்ரு ஆசிரியை இவன் நான்காம் வகுப்பு படிக்கும் போது அந்த பெற்றோருக்கு அதை வாங்கி படிக்கிறோம் படித்தவுடன் அது என்ன எழுதி தெரியுமா உங்களுடைய பிள்ளை மூளை வளர்ச்சி இல்லாத பிள்ளை முட்டால் குழந்தை பெற்றிருக்கிறீர்கள் இந்த பள்ளியில கொள்ள மாட்டோம் அழைத்துக் கொண்டு போய்விடுங்கள் ஆனா அந்த தாய் சொன்னது உலகத்திலேயே நீதான் புத்திசாலி எழுதி டீச்சர் அதை முழுசா நம்பினா தான் டைரி எடுத்து எழுதுறான் தாமஸ் சௌதராடிசன் ராய்பாக்கு நன்றாக கேட்டுக் கொடுக்கு உலகத்திலேயே மூளை வளர்ச்சி இல்லாத முட்டாளாக பிறந்த என்னை உலகத்திலேயே மிகப்பெரிய அறிவாளியாக மாற்றியது படிக்காத என்னுடைய ஏழை தாய் மான்சியே என்ற ஏற்படும் இங்க இருக்கிற அம்மா அப்பா எல்லாருக்கும் உலகத்தில் உள்ள பெற்றோர்கள் எல்லோருக்கும் பிள்ளைப்பாசம் வரைய மாறிட்டான் ஆனா தமிழகத்து பெற்றோர்களுக்கு தனி பாசம் தமிழகத்து பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை தங்களுடைய இரத்தமாகவும் சதையாகவும் நினைப்பவர்கள் உங்களுடைய வெற்றி அவர்களுடைய வெற்றியாகவும் உங்களுடைய தோல்வியை அவர்களுடைய தோல்வியாகவும் நினைப்பவர்கள் இந்த பெற்றோர்கள் ஆனால் என்ன பெரிய போலர் வருதுன்னா உள்ள புறக்கும் போதே பில்பின்ஸ் ஆயிருந்தோன்னு எல்லா அப்பாவுக்கும் கனவு உள்ள ஆரம்பம் படிக்கும் போதே அப்துல் கலாம் ஆயிருந்தோம்னு எல்லா அப்பாவுக்கும் கனவு ஆனா அந்த அம்மா அப்பாவுக்கு ஒன்றும் தெரியுது இல்லை வில் அப்பாவோ அப்துல் கலாமுடைய அம்மாவோ கனவு காணவில்லை கனவு கண்டது வில் அப்துல் கலாமும் பெற்றோர்கள் தங்கள் நிறைவேறாத கனவுகளை தங்களுடைய பிள்ளைகளின் மூலமாக நிறைவேற்ற வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் தோற்று போகிறார்கள் பிள்ளைகளுடைய கனவு என்ன என்று கேட்டால் அதை பின்புலமாக இருக்கிறார் பெற்றோர்கள் பிள்ளைகளும் ஜெயிக்கிறார்கள் பெற்றோர்களும் ஜெயிக்கிறார்கள் இதுதான் உண்மை குடும்பம் பெற்றோர்கள் மரத்தினுடைய வேர்களை போன்றவர்கள் பிள்ளைகளிலே பூத்துக் கொழுங்குகின்ற பூக்களை போன்றவர்கள் வேர்களினுடைய பலத்தை பொறுத்துத்தான் பூக்களினுடைய வசீகரம் அமையும் வேர்கள் பட்டு போனால் பூக்கள் கொட்டி போகும் பணம் குழந்தைகள் மனித வாழ்க்கைக்கு பணம் தேவைதான் ஆனா பணமே வாழ்க்கை அல்ல குழந்தையை விட பணம் பெரிதல்ல பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்து பெற்றோர்கள் அந்த பிள்ளைகளிடம் செலவு செய்கின்ற நேரம் Spending spending time with children is is. is. more important than spending money on them. I see in you. I I I see see something something in in you. you. don't don't know know what what it it அறுவை சிகிச்சியில்லாறுோபோட்டிக் என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர்